Good evening. ECTRA T V வழங்கும் commodity சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் எக்ட்ரா டிவியின் மூலமாக உங்களுக்கு commodity யில குறிப்பாக futures, crudeoil இதை வந்து நம்ம ஒரு பிக் பிக்சர், intraday வியாபார வாய்ப்புகள் ரெண்டையுமே நம்ம பார்க்கிறோம். இப்போ நம்ம ஒரு சார்ட்டை எடுத்து மூலமா பார்க்கலாம். இப்போ அதுக்காக நான் உங்களை வரைபடத்தை கூட்டு போக போறேன். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது வந்து சார்ட் எடுத்துக்கலாம். crude சார்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ crude பிக் பிக்சரை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இப்போ நீங்க பார்க்கறது crude daily chart. இந்த டெய்லி சார்ட்டை பொறுத்த மட்டும் நம்ம பார்த்தோம்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லைகளுக்குள்ள கீழே பாருங்க, இந்த மூவாயிரத்தி நானூத்தி எண்பதுன்ற எல்லை அதில் உட்கார்ந்து எழுந்திருக்குது. கொஞ்சம் கீழே கூட போயிடுச்சு, நாற்பது ஐம்பது பாயிண்ட் இறங்கி எல்லாரையும் பயமுறுத்திட்டு திரும்ப மேலே போயிடுச்சு. இந்த எல்லை தான் முக்கியமான support ஜோனா இருக்கு. மேல resistance ஜோன் அப்படின்னு பார்க்கும்போது இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெளிவா பார்த்தா மூவாயிரத்தி எழுநூத்தி இருபது, கீழே நானூத்தி எண்பது அப்படின்னு பார்த்தா பெரிய எல்லை இது. இன்னும் கொஞ்சம் நெருக்கமா போயிட்டு ஒரு எல்லையை நம்ம அடையாளம் காணுதோ காண முயற்சி பண்றோம்னு வச்சுக்கலாம். அப்போ கிட்டக்க இருக்கக்கூடிய அடுத்த resistance லெவல், தடைநிலை அப்படின்றது எதை எடுக்கலாம் அப்படின்னா இந்த இடத்த எடுத்துக்கலாம். இதான் இப்போதைய resistance லெவல். அப்போ மேல வந்து சிக்ஸ் பிப்டின்றதும் கீழே ஃபைவ் பிப்டின்றதும் முக்கியமான எல்லைகளாக நாம எடுத்து கொள்ளலாம். அப்போ கீழே ஃபைவ் பிப்டி மேல சிக்ஸ் பிப்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு எல்லைகளை உபயோகம் பண்ணி பொசிஷன் ட்ரேட் பண்றவங்க பண்ணலாம். அதே இப்போ intraday பண்ணணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கான இன்னொரு வாய்ப்பை நம்ம பார்க்கலாம். என்னன்னா இப்போதைக்கு இது வந்து அவர்லி சார்ட். இந்த அவர்லி சார்ட்ல ஏறக்குறைய கீழே இறங்கி இந்த இடத்துல உட்காருது. அப்ப இந்த ஃபைவ் செவன்டின்ற எல்லை இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான support ஆகும். மேல அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு இந்த சிக்ஸ் not five இல்ல சிக்ஸ் டென் சிக்ஸ் டென்னே வச்சுக்கலாம். இப்போ இங்க ஃபைவ் செவன்டி support ஆகும், மேல சிக்ஸ் டென் ரெசிஸ்டன்ஸாகவும் எடுத்துக்கிட்டு வியாபாரத்துக்கான ஒரு திட்டமிடுதலை பண்ணலாம். அந்த த்ரீ தௌசண்ட் ஃபைவ் செவன்டி சப்போர்ட்டை உங்களுக்கு நான் இங்க வரைஞ்சி காட்டுறேன். Three thousand three thousand five seventy இது கீழே ஸ்டாப் loss போட்டுக்கலாம் நாம எல்லா லாவுக்கும். மேல அப்படின்னு பார்த்தோம்னா த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் டென் போடுறேன். அப்போ இந்த நாற்பது புள்ளி ரிஸ்க். சிக்ஸ் டென்னை தாண்டின buy and sell, three thousand five seventy கீழே தாண்டி போச்சுன்னா sell அண்ட் buy. அப்போ ஸ்டாப் loss இந்த நாற்பது புள்ளியிலிருந்து நாற்பத்தஞ்சு புள்ளி போடுவதன் மூலமாக ஒரு மினினாக்கா நானூத்தி ஐம்பது ரூபா, அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நானும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அதே நேரம் உங்களுடைய கமெண்ட்ஸையும் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.